அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஸ்வர்க்கலோக தலைவி அன்னை ஃபாத்திமா நாயகியாரின் ஒரு நாள் பொழுதினை பார்க்க இருக்கிறோம். ஊரெங்கும் நாளை வரை இருக்கும் பெருநாளுக்காக சந்தோஷமும் குதூகலமும் கொந்தளிக்க மக்கள் தயாராகி கொண்டு இருக்கின்றனர். ஈருலோக இரட்சகரான முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருந்தவ புதல்வி ஸ்வர்க்கலோக தலைவி ஃபாத்திமா நாயகி திருக்குர்ஆன் வசனங்களை ஓதியவர்களாக எளிய ஒட்டு போட்ட ஆடையில் திரிகையில் கோதுமை அரைத்தவர்களாக உள்ளார்கள். இந்த கோதுமையும் எப்படி வந்தது என்றால், வெளியே சென்று வீடு திரும்பிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா உண்பதற்கு ஏதும் உணவு இருக்கிறதா என வினவ, இரு வேளை பட்டினிதான், குழந்தைகளும் பட்டினியோடுதான் விளையாடு கொண்டு உள்ளனர், கோதுமையோ மாவோ எதுவும் இல்லை என ஃபாத்திமா நாயகி பணிவுடன் பதிலளிக்கிறார்கள். உடனே வெளியே கிளம்பிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது வேலை கிடைக்குமா என்று தேடி அலைகிறார்கள். முடிவில் ஒரு யூதன் தன் ஒட்டகத்திலிருந்து ஏராளமான மூட்டைகளை இறக்குவதற்கு யோசனையில் இருக்கையில், ஐயா, ஏதும் வேலை இருக்கிறதா என்று குரல் கேட்டு திரும்பிய யூதன், ஆம், அந்த பொதி மூட்டைகளை இறக்கி உள்ளே அடுக்க வேண்டும். அடுத்த சில நிமிடங்களில் பசியையும் பொருட்படுத்தாது வேலையை கச்சிதமாக முடித்து வேர்வை வழியே தன் முன் நின்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் ஒரு திரகம் தருகிறான் அந்த யகூதி. சட்டென்று தம் உள்ளங்கைகளை மூடியவர்களாக விறுவிறுவென நடக்க ஆரம்பித்தார்கள். பேரம் ஏதும் பேசாமல் கொடுத்ததை வாங்கி கொண்டு போகிறாரே என யகூதி திகைப்புடன் விழிகள் விரிய நிற்கின்றான். அவனுக்கு எங்கே தெரிய போகிறது? அவசரமாக போனால் தனிக்கடை மூடும் முன் கோதுமையோ மாவோ வாங்க முடியும். தேடி பிடித்து அவ்வாறே கடைசியாக சாத்த போறதற்கு முன்பு ஒரு திருகத்தை கடைக்காரனிடம் கொடுத்தால் கடைக்காரன் அதற்கு சிறிது கோதுமையை தருகின்றான். ஓட்டமும் நடையுமாக வீடு வந்து கொடுத்த கோதுமைதான் ஃபாத்திமா நாயகி அவர்கள் அரைத்து கொண்டுள்ள கோதுமை. இது மாவு ஆன பின்பு ரொட்டி சுட்டு எல்லோரும் பசியாற வேண்டும். இந்த நிலையில் விடிந்தால் பெருநாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்மணிகளான இமாம் ஹசனாரும் ஹுசைனாரும் துள்ளி குதித்தவாறே உள்ளே வந்தார்கள். அன்னை ஃபாத்திமாவை கட்டி அணைத்தவர்களாக, அம்மா, பெருநாளைக்கு உடுத்திக்கொள்ள எங்களுக்கு புத்தாடைகள் இருக்கிறதா என ஆவலுடன் கேட்டனர். சுவனத்தின் தலைவி ஃபாத்திமா நாயகியும், ஆம், அல்லாஹ் தருவான் என பதில் உரைத்தார்கள். இந்த பதிலில் திருப்தி அடைந்தவர்களாக ஃபாத்திமா நாயகியின் குலக்கொழுந்துகளான இருவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சுபுஹ் தொழுகைக்கு தயாராகி செவ்வென தொழுகையை முடித்து தனது இரு கரமும் ஏந்தியவர்களாக, யா அல்லாஹ், அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பிரதிபலிப்பவனே, உன் சிருஷ்டிகள் மீது உன்னை அன்றி யார் கருணை புரிவார்? உன் ஹபீபும் மஹபூபுமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் பிள்ளைகள் இருவருக்கும் புத்தாடையை வழங்குவாயாக, என்னை இக்கட்டிலிருந்து காப்பாற்றுவாயாக என இறைஞ்சியவாறே இருக்கையில் வாசலில் யாரோ அழைக்கும் குரல் கேட்டு விரைந்து செல்கிறார்கள். தூய வெள்ளாடை உடுத்திய பெரியவர் இந்தாருங்கள் என பொட்டலத்தை அளிக்கிறார்கள். பொட்டலத்தை பிரித்து பார்க்கையில், அம்மா, புத்தாடைகள் எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் குளித்து விட்டோம் என சந்தோஷத்துடன் கூறிய குழந்தைகளுக்கு புத்தாடைகளை எடுத்து அளிக்கின்றார்கள். வல்ல நாயகனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக.
அருமை நண்பர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலைக்கு ஒப்பான அன்பு மகள் ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு செல்வத்திற்கோ தேவையானவற்றை அளிப்பதிலோ எந்த குறையும் வைக்க மாட்டான் வல்ல நாயன். எனினும் வறுமையை அவர்களாகவே விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒன்று. அவ்வாறு உலக ஆசைகளையும் தேவைகளையும் வெறுத்தார்கள். எளிமையையே விரும்பினார்கள். பணிவும் சுக்குர் செய்யும் பண்பும் தவக்கலும் மிகைத்தவர்களாக வாழ்ந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக வசீலா தேடுவதின் பாங்கையும் சிறப்பையும் இங்கே நாம் அனைவரும் உணர வேண்டும். நாகயத்தின் பொருட்டாலும் ஸ்வர்கலோக தலைவி அன்னை ஃபாத்திமா நாயகியாரின் பொருட்டாலும் இருலோக நன்மைகளை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.